வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு விசிகவினுடைய தலைவரான திரு திருமாவளவன் அவர்கள் மறைமுகமா அளித்திருக்கக்கூடிய ஒரு பதில் என்பது தற்போது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அந்த பதில் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மையில திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாயிடுச்சு. என்னன்னா, இந்த மாநிலத்துல அல்லது பல்வேறு மாநிலங்கள்ல ஒரு தலித் எந்த காலத்திலும் முதலமைச்சராக வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு மிக அழுத்தம் திருத்தமா தெள்ளந்தெளிவா தெரிவிச்சிருந்தார். அவருடைய அந்த பேச்சுக்கு பின்பா நிறைய விவாதங்கள் அவர் பேசுனதுல ஏற்பட்டது, நிறைய விமர்சனங்கள் எழப்பட்டது, நிறைய கேள்விகள் எழப்பட்டது. இதற்கெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க முடிவா என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கக்குள்ளதான் பிற அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பெரிதா எதுவுமே பேச கிடையாது. ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னாக்க சுதந்திர தினத்தன்னைக்கு கீழ்சிவிரிக்கு போறாரு. அந்த நிகழ்ச்சி அங்க கிராம சபை கூட்டம் நடக்குது. அந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு அதை முடிச்சுட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல I think Vikatan நினைக்கிறேன், விகடனோ நக்கீரனோ தெரியல, அவங்கள சார்ந்த ஒரு பிரஸ் பீப்புள் தான் கேட்கிறாரு, சார் இந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் இப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு, ஒரு தலித் முதலமைச்சராக வரவே முடியாதுன்னு சொல்றாரு, இந்த பார்வை, இந்த கேள்வி குறித்த உங்களுடைய பார்வை, அதுக்கான பதில் என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அந்த பிரஸ் பர்சன் கேட்கக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் ஒன்றிணைந்து பாமகவை ஆதரிச்சால் நிச்சயமா நாங்க ஒரு தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம். நாங்க பல ஆண்டுகளா அதை சொல்லிட்டு இருக்கிறோம். எங்க கட்சியினுடைய பைலாவிலே இன்னைக்கு நாங்க பட்டியல் சமுதாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறோம்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னாங்க இல்லையா. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விஷயமே பெரிய அளவுல கிளாஷ் ஆகுது. எப்படி பரவாயில்லையே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பட்டியல் சமுதாயத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் எல்லாமே நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. பட்டியல் சமுதாயத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய மீம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சோ இதை பேஸ் பண்ணி தான் நேற்றைய தினம் திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் திருப்பி கொடுத்திருக்கிறார், ஒரு பேச்சு கொடுத்திருக்கிறாரு. அது பாமகவிற்கான மறைமுக பதிலாக தான் நம்மளால எடுத்துக்க முடியுது. என்ன அவர் சொல்றாருன்னா, நான் வந்து பொதுவா சொன்னேன், எந்த மாநிலத்திலுமே முதலமைச்சரா வர முடியாது, ஆனா இங்க எப்படி அது மாறிடுச்சு அப்படின்னாக்க, சிலர், அது ஒரு வார்த்தை, ஒரு தவறான வார்த்தையுமே பயன்படுத்துறாரு, அவங்களுடைய சொந்த அரிப்புக்கு சமூக ஊடகங்களின் வாயிலாக அவங்க வந்து அவங்கள முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக, இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களுடைய அந்த உணர்வை திசை திருப்புறதுக்காக நாங்க ஆக்குவோம், நாங்க வருவோம்னு சொல்லிட்டு இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றாங்க, நான் வந்து திமுகவை சொன்னதா தான் எல்லாமே வந்து ஹைலைட் பண்றாங்க, நான் திமுகவை சொல்ல கிடையாது, திமுகவை தான் நான் மறைமுகமா சாடுறேன்னு சொல்லிட்டு பலரும் வந்து நிறைய சமூக ஊடகங்கள்ல சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது, திமுகவோட நாங்க நல்ல உறவுல தான் இருக்கிறோம், நாங்க வந்து திமுகவை பேச கிடையாது, நாங்க வந்து சொன்னோம் இதான் இருக்கு, இதான் ஃபேக்ட் அப்படின்றதான் சொன்னோம். இது வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் தவிர்த்துக்குங்க, நீங்க வந்து உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக இப்படி பேசாதீங்க, உங்களுடைய சுய அரசியலுக்காக இப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் பதில் அளிச்சிருக்கிறாரு. மேலும் அது குறித்த அந்த காணொலி அப்படிங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துது. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, திமுகவுடைய கூட்டணி தற்போது வலுவாக இருக்கிறது, அந்த கூட்டணியில வலுவாக விசிகா இருக்கிறது, அதனை வலுவிழக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான அவதூறுகளை இந்த அற்ப பத்தர்கள், மூடர்கள், புல்லர்கள்னு சொல்லிட்டு நிறைய திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, தலித் முதலமைச்சர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விதான், அவங்கவுங்க சும்மா அரசியலுக்காக பேசிக்கலாம், ஆனா அதெல்லாம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரே அதை விரும்பாதவர் போல நேற்று பேசியிருக்கிறார். எனக்கு தெரியல, அவருக்கே அது விருப்பம் இல்லையா இல்ல என்னன்றதே புரியல. பாமக தெளிவான சொல்றாங்க, எல்லா மக்களும் எங்களுக்கு ஆதரிச்சா நாங்க வந்து ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவோம். ஏன் அதை நீங்க வரவேற்குங்களேன், அதை ஆதரவு கொடுங்களேன், அந்த வார்த்தைக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கிறீங்களா? இல்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதை பாராட்டிருக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. அரிப்புல பேசுறாங்க, வளர்ச்சிக்காக பேசுறாங்க, அவங்களுடைய அரசியலுக்காக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அதையும் கொச்சைப்படுத்துறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, திமுகவை விட்டு உங்களுக்கு வரத்துக்கு வெளியே வரத்துக்கு விருப்பம் கிடையாது. எப்படியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, திமுக கூடயே இருக்கணும் அப்படிங்கறதான் உங்களுடைய எண்ணம். உங்களை நம்பி இருக்கக்கூடிய சமுதாய மக்களுக்கு நீங்க துரோகம் அடிக்கிறது போலதான் இருக்கு. ஏன்னா திமுக பட்டியல் சமுதாயத்தை எந்த அளவுக்கு வச்சிருக்குது சொல்லுங்க பார்ப்போம். இப்ப அமைச்சரவையில மாற்றம் நடக்குது, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களை யாராவது வந்து புதுசா போடுவாங்களா? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களை யாராவது இன்னொருத்தவங்களை கொடுங்க, 2-3 பேர் தான் இருக்கிறாங்க, ஒரு 4-5 பேரா இருக்கட்டும், ஏதாவது பண்ணுவாங்களா? எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர்கள் தான் உங்களுடைய எதிரி. அதை நீங்க புரிஞ்சிக்காம பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து வசைபாடிட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு நியாயம்? இப்ப அண்மையில உங்களுடைய பிறந்த தின விழாவுல இப்போ ஒரு லேடி பேசினாங்க, ஸ்னேகா பார்த்திபன் சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர், அவ்வளவு கேவலமாக, அவ்வளவு கொச்சித்தனமாக, மறைமுகம் நிறைந்த ஆபாசமாக எல்லாமே ஐயாவையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாமகவை வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு எல்லாமே வந்து இழிவுபடுத்தி பேசினாங்க. அந்த மேடையில கூட நீங்க சிரிச்சுட்டு இருந்தீங்க. ஆனா எந்த ஒரு மேடையிலையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களை பத்தி தொலைக்கு ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. தலித்தை முதலமைச்சராக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய ஓன் ஸ்டேட்மெண்ட், நாங்க நிச்சயமா அதை செய்வோம். என்ன சொல்லியிருக்கிறது கட்சியினுடைய தலைவர், அது ஐயாவும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள அந்த மக்கள்கிட்ட ஒரு இணக்கமான சூழல் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுக்கிறார். ஆனா அதை கெடுக்கும் விதமாக, அதை சீர்குலைக்கும் விதமாக நீங்க இப்படி பேசுறது எந்த வகையிலுமே வந்து நல்லதுக்கு கிடையாது. யாருக்குமே அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குமானா நிச்சயமா இருக்காது. இன்னும் பின்னோக்குதலுக்கு தான் போகும். திமுக கூட நீங்க கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்க போறீங்க. திமுகவுடைய கூட்டணியை வலுவிழக்க செய்கிறார்கள் எதிரிகள்னு, அதெல்லாம் எங்களுக்கு அவசியமே கிடையாது. எங்களுக்கு அந்த இதுவும் ஒரு தேவையில்லை. அதெல்லாம் நீங்க வந்து பாமகவுக்கு பதில் அளிக்கிறதா சொல்லிட்டு உங்கள் சமுதாயத்தை நீங்களே வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்க. அந்த சமுதாயம் பெரிய அளவுல முன்னேறணும் அப்படின்ட்டு பாமக நினைக்குது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதுக்கு வழி விட மாட்டேங்கிறீங்க. தெளிவான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. திமுக விட்டு வெளில வந்து பெரும்பான்மை சமுதாயம் தானே பட்டியல் சமுதாயம், வெளியே வந்து நில்லுங்களேன், தனித்து நில்லுங்களேன், உங்க சமுதாய மக்களை நம்பி நில்லுங்களேன். நாங்க சொல்றோமே முதலமைச்சர் ஆக்கணும்னு வாங்களேன், நம்ம ஒன்னா சேர்ந்து அரசியல் பண்ணிட்டு முன்னாடியே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு அரசியல் முன்னெடுக்கிறதுக்கான முயற்சி எதுவுமே பண்ணாத இப்படி மேடையில எல்லா இடத்துலயும் போகக்குள்ள எல்லாமே வந்து பாமக பத்தி பேசுறது எதுக்கு? தேவையில்லாத ஒண்ணுதான். அவர் நினைச்சு என்ன பேசுறாரு, அட பாமக அப்படி இப்படி அப்படி அதை பார்த்துக்கலாம் போய்க்கலான்ட்டு. அப்படி கிடையாது. அதை வந்து நாங்க பெருசா எதுவுமே ஹைலைட் பண்றது கிடையாது நீங்க பேசுறது எதுவுமே. இருப்பினும் கூட நீங்க அந்த மாதிரியான சொல்லாடுகள்லாம் பயன்படுத்தக்குள்ள அது ஒரு தேவையற்ற வார்த்தைகள் தான். அதை நீங்கெல்லாம் வந்துமே முழுமையா வந்து அதை தவிர்க்கணுன்றது எல்லாருடைய எண்ணம். நீங்க திமுக கூட கடைசி வரைக்கும் இருங்க, யாரு கூட வேணாலும் இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா நாங்க செய்ய நினைக்கிறத கொச்சைப்படுத்தாதீங்க. எங்களை வந்து மேடையில ஆபாசமா பேசுறதுலதான் நீங்க சந்தோஷம் அடைவீங்கன்னா நீங்க தாராளமா பேசிங்க, எங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா எங்களுடைய சின்னவர் வேற மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு, அதன் பின்னால் நாங்கள் செல்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த தலைவர்களை வந்து ஒரு ஷேமிங் பண்றது, ஒரு டிஃபேம் பண்றது, இதெல்லாமே வந்து தேவையற்றது. அது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.